அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் தமிழ் Top 100 questions பார்க்க போகிறோம். மிக முக்கியமான வினாவிடைகள். உங்களுடைய தேர்வு TNPSC, TRB, TET நியமன தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, எல்லா தேர்வுக்கும் மிக முக்கியமான வினாக்கள். ஸோ அந்த வினாவிடைகள் எல்லாமே உங்களுடைய போட்டித் தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய வினாக்கள் தான். ஸோ அந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எந்த மாதிரிலாம் வினாக்கள் இருக்கும், எந்த மாதிரிலாம் கொட்டேஷன்ஸ் கொடுத்து கேட்பாங்க, சான்றோர்கள், ஆசிரியர்கள், நூலாசிரியர்கள், ஸோ அந்த மாதிரி வினாக்கள் தான் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு தேவையான போட்டித் தேர்வுக்கு தேவையான வினா விடைகள் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். தமிழ் Top 100 questions அனைத்து வகை தேர்வுகளுக்கும் மிக முக்கியமான வினாக்கள் மட்டும். வினாயன் 1. தண்டமிலாசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாடி பாராட்டியவர் யார்? இளங்கோவடிகள். மிக மிக முக்கியமான வினா. இளங்கோவடிகள். நெல்லும் உயிரன்றே என்று பாடலை பாடியவர் மோசிகீரனார். மோசிகீரனார். விடையை தேர்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல்லவா என்று பாராட்டப்பெற்றவர் சேக்கிழார். சேக்கிழார். பாலை நிலத்துக்குரிய பறவைகள் புறா பருந்து. புறா பருந்து. ஐந்தாவது, பண்பு தொகைக்கு பொருந்தாத சொல்லை கண்டறி. ஆடு கொடி. அப்போ பொருந்திய சொற்களை எல்லாம் பாருங்க. வட்டப்பலகை, தண்ணீர், என் கரம். சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்ந்தெடு. 8 தொகையில் பதிற்று 10 சுவடியும் 1. சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. விடையை தேடி பார்க்க கடினமாக இருந்தது. எட்டாவது, சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. மருத்துவ படிப்பிற்கு என்னை தேர்வு செய்தனர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பலா மூசு. பலா மூசு. பத்தாவது வினா, பொறுத்துக. இடர் துன்பம். இடர் துன்பம். நாவாய் படகு. நாவாய் படகு. இறை தலைவன். இறை தலைவன். இந்து நிலவு. இந்து நிலவு. பொருந்தாத சொல்லை கண்டறி. புணரி. புணரி. பொருந்தாத சொல் புணரி. நெய்தல் திணைக்குரிய தொழில் எது? மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். 13வது கண்டறிதல். மதுரையில் 4ஆம் தமிழ்ச்சங்கம் நிறுவ முயன்றவர்களில் ஒருவர் யார் என்பதை கண்டறிக. பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். 14வது பொறுத்துக. நூல்கள் ஆசிரியர் முருகன் பிள்ளை தமிழ், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பழையதும் புதியதும் உ.வே. சாமிநாதையர். உ.வே. சாமிநாதையர். கண்ணகி வரலாறு நாமு வெங்கடசாமி நாட்டார். நாமு வெங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை மறைமலை அடிகள். மறைமலை அடிகள். கண்டறிதல். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் உ.வே. சாமிநாதையர். உ.வே. சாமிநாதையர்.
கண்டறிக. முதல் மாந்தன் மனிதன் தோன்றிய இடத்தை கண்டறிக. லெமூரியா குமரிக்கண்டம். லெமூரியா குமரிக்கண்டம். கண்டறிக. தொன்மையான உரையோடு புணர்ந்த பழமை மீற்றை தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது என கண்டறிக. தொல்காப்பியம். தொல்காப்பியம். மரபு பிழையற்ற தொடரை காண்க. தென்னங்கீற்றும் வேப்பந்தழையும் கொண்டு வந்தான். தென்னங்கீற்றும் வேப்பந்தழையும் கொண்டு வந்தான். 19வது மரபு பிழை இல்லாத தொடர் எது? கம்பங்கொல்லை. கம்பங்கொல்லை. 20வது ஒருமைப்பன்மை பிழையை நீக்குக. நானும் அவனும் வந்தோம். நானும் அவனும் வந்தோம். 21வது ஒருமைப்பன்மை பிழை நீக்குக. அவை இங்கே உள்ளன. அவை இங்கே உள்ளன. ஒருமைப்பன்மை பிழை இல்லாத தொடர் எது? துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது. துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது. ஒரு பொருட்பன்மொழி இல்லாத சொல் எது? பரிசு பாட்டு. பரிசு பாராட்டு. 24வது பொருத்துக. மோல்டு அச்சு, மால்ட் உதிர், மவுண்ட் மண் மேடு, மவுண்ட் குன்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கரை கரை. எல்லை மாசு. இன்பம் விளையான் இடும்பை இயல் பொன்பான் பெண்பான் துன்பம் உறுதல் இலன். மேற்கண்ட பாடலடிகளில் பொருந்தியுள்ளபடி மிகச் சரியான விடை அடிமுரண் தொடை. அடிமுரண் தொடை. 27வது வினா பொறுத்துக. ரிட்ஜ் உச்சி, ரெட் நீக்கு, ரிஃப் நிறைந்து, ரைஃப் பிளவு. உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிதல். 29வது நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றை மறப்பது நன்று. இக்குறளில் நன்றி நன்றென்று நன்றல்லது என்பது மேற்கதுவாய் எதுகை. மேற்கதுவாய் எதுகை. உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலவு காத்த கிளி போல. ஏமாற்றம் ஏமாற்றம். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. செழியன் ஊஞ்சல் ஆடுகிறான். செழியன் ஊஞ்சல் ஆடுகிறான். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். இனியன் உண்ணா நின்றான். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. உடன்பாட்டு வாக்கியம். உடன்பாட்டு வாக்கியம். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். கபிலரும் பரணரும் பாடிய பாடல்கள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. தனி வாக்கியம். தனி வாக்கியம். 34வது ஈன் கிழவி ஈன் குளவி இதன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. வினைத்தொகை. 35வது பொறுத்துக. இசை நூல்கள் காலம். பரிபாடல் கிமு 500 முதல் 300 வரை. சிலப்பதிகாரம் 2ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் 2ஆம் நூற்றாண்டு. தேவாரம் 7ஆம் நூற்றாண்டு. ராமநாடக கீர்த்தனை 18ஆம் நூற்றாண்டு. 36 பொறுத்துக. பட்டியல் 1 பட்டியல் 2. அம்பி படகு, துடி பறை, திரை அலை, அல் இருள். பொறுத்துக. சொல் செரு வயல், சந்தம் அழகு, யானர் புதுவருவாய், துகிர் பவளம்.
சரியான தொடரை பூர்த்தி செய்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் டேஷ் கடையரே கல்லாதவர். கடையரே கல்லாதவர். தொடரை நூலுடன் பொருத்துக. தொடர்கள் நூல்கள். ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி 400. நாய்க்கால் சிறுவிரல் போல். நாலடியார். மனக்கு விளக்கம் மடவாள். நான்மணி கடிகை. அன்பின் வழியது உயர்நிலை. திருக்குறள். 40வது. சரியான வரிசையை குறிப்பிடுக. காப்பு செங்கீரை தாள் சப்பானை முத்தம். பொறுத்துக. கவிஞர் பட்டப்பெயர்கள். மருதகாசி, திரைக்கவி திலகம், வாணிதாசன், பாவலர் மணி, சுரதா, கலைமாமணி, முடியரசன், கவியரசு. கடிதம் ஆசிரியர். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். மூவ தம்பிக்கு எழுதிய கடிதம். துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களின் போக்குவரத்து. அனந்தரங்கர் நாட்குறிப்பு. அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் தான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் பொறை என்னை விட்டு ஒளிந்தது. காந்தியடிகள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத அறப்போர். அண்ணா. அண்ணா. 43. பொறுத்துக. சிறப்பு பெயர்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக. சிறப்பு பெயர் ஆசிரியர். தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பொறுத்துக. கவிஞர் இயற்பெயர் முடியரசன், துரைராசு, சுரதா, ராஜகோபாலன், கண்ணதாசன், முத்தையா, வாணிதாசன், எத்திராசலு. 45வது. பொறுத்துக. கவிதைகளை நூலாசிரியர்களோடு பொறுத்துக. கவிதை ஆசிரியர். வாழ்க்கையும் காவிரி அதிலங்கும் கிளிக்கூண்டு. ந. பிச்சமூர்த்தி. சீக்கிரம் சொல்லுக செல்லுக நேர்வழியில் அதை சிற்பிகள் கூடிய தூர்க்கும் முன்னே. சாலை இளந்திரையன். கன்று குரல் கேட்ட பசு போல மற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தால். ஆலந்தூர் மோகனரங்கான். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகிவிட்டார்களே. அப்துல் ரஹ்மான். 46. சரியான ஆசிரியரை குறிப்பிடுக. கோணாக்கி வாழும் குடி போன்றிருந்தேன். குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். 47. சரியான வைப்பு முறையை குறிப்பிடுக. பேதை, பெதம்பை, மங்கை, மடந்தை. ஆண்டாள் கூறாத தொடர் இது. வானாளும் செல்வமும் மானரசும் யான் வேண்டேன். இது சொல்லாது. அப்போ அவங்க சொன்னது எல்லாம் பாருங்க. மானிடருக்கென்று பேச்சுப்படில் வாழ்கிலேன் ஆழ்மலை கண்ணா ஒன்றே நீ கைகோ கரவேல். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று குறிப்பிட்டவர் திருவிக. திகழ்பா ஒரு நான்குஞ் செய்யுள் வரம்பாக தமிழ் விடுதூது குறிப்பிடும் நான்கு வரப்புகள் யாவை? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. 51வது. பொறுத்துக. செய்திகள் ஆசிரியர். நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப் பெறுகிறது. ஆனந்தரங்கர்.
பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியுள்ளார். அறிஞர் அண்ணா. உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம். சத்திய சோதனைகள் பலவற்றின் கதைகளை கூற விரும்புகிறேன். டி. காந்தி. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு. உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர். மு. ப. பொறுத்துக. நூலாசிரியர் நூல் சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் சிற்பி. சிரித்த முத்துக்கள் ஆலந்தூர் மோகனரங்கன். இமயம் எங்கள் காலடியில் அப்துல் ரஹ்மான். நேயர் விருப்பம். 53வது பொறுத்துக. கருத்து ஆசிரியர். புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் அ. ந. பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் சி. சு. செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் சுந்தர ராமசாமி. யாப்பறிந்த யாப்புடைப்பு புதுக்கவிஞர் மணி. 54. துவா விடமும் அமுதமாகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். 55. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். முன்னீர் விளக்கம் மகுடுவோ வேறு ஓடில்லை. ஓட்டம் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தொழில். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஔடதம் கௌரியம் சனாம்பரம் தௌலம். 59வது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. திறம் துருவல் தெருள் தேறல். அரை என்னும் வேர்ச்சொல்லில் வினையெச்சம் எழுதுக. அரைந்து. பொறுத்துக. பட்டியல் 1 பட்டியல் 2. காயும் நவிச்சுடர் கூரை விரிகடல் பள்ளிக்கூடம் கட்டுமரம் வாழும் வீடு பின்னல் வலை அரிச்சுவடி. சரியான பொருள் எழுதுக. அண்ணனிடம் விடைபெற்று விருதுனன் சென்றான். அடவிமலை யாரெல்லாம் கடந்து போகி அடவி பொருள் குறிப்பிடுக. அடவி என்றால் காடு. பொறுத்துக. நிலம் பாடியோர் குறிஞ்சி கபிலர். முல்லை பேயனார். மருதம் ஓரம் போகியார். நெய்தல் அம்மூவனார். மன்னன் வாய்முதல் தெரித்தது மணியே. மன்னன் வாயில் தெரித்த மணியது மாணிக்கம். டேஸ் என்றால் வள்ளல் உதவியால் சீறாப்புராணம் நிறைவுற்றது. அபுல் காசிம். அபுல் காசிம். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. இப்பாடல் வரி என் நூலில் உள்ளது? தமிழ் 3000. தமிழ் 3000. 67வது கோடிட்ட இடத்தை பூர்த்தி செய்க. முத்தொள்ளாயிரம் முழுமையாக கிடைக்கவில்லை. புறத்திரட்டு என்னும் நூல் வாயிலாக டேஸ் பழைய உரை நூல்களில் மேற்கோளாக டேஸ் வெண்பாக்கள் கிடைத்துள்ளன. 108 22. பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக. தொடர் அடியவர். அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்கவாசகர். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் திருஞான சம்பந்தர். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். ஏழிசையால் இசைப்பயனாய் இன்னமுதாய் சுந்தரர். 69. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. வினைத்தொகை தேன்கொடி.
பொருந்தாத சொல். அப்போ பொருந்திய சொல் வினைத்தொகை பாருங்க. பொங்கு கடல் செய்வினை வருபுனல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. உரிச்சொற்றொடர் புன்கண். இதில் சரியானது பாருங்க. நனி கடிது மல்லல் தடக்கை. விடை தேர்க. முத்தமிழ் எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? பண்புத்தொகை. பண்புத்தொகை. பெரிய புராணத்தில் மூத்த திருநாவுக்கரசு வாளை குறித்து அறியும் போது பாம்பு தீண்டியது. உள்ளங்கையில். உள்ளங்கையில். பொறுத்துக. சொல் பொருள். நாமம் பெயர், ஊதி கூந்தல், பெர்ப மலை, கேளல் பன்றி. பொறுத்துக. சொல் பொருள். மிடிமை வறுமை, உறவு வலிமை, பதுமை திருமணம், அகவை வயது. பொறுத்துக. சொல் பொருள். சிலை வில் பயுள் கவலை, பீடு பெருமை, வீரல் விரல் வெற்றி. பொறுத்துக. மூவருளாம் ஒட்டக்கூத்தர், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், சிலை 70 கம்பர், நளவெண்பா புகழேந்தி. தொடர் சான்றோர். உயிரை உணர்வை வளர்ப்பதே தமிழை தமிழே. பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் திருவள்ளுவர். ஆசிரியர் நூல் வ.வே.சு ஐயர். மங்கையர்க்கரசியின் காதல் புதுமை பித்தன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் கூப ராஜகோபாலன். விடியுமா ராஜம் கிருஷ்ணன். குறிஞ்சித்தேன் கரு ஆசிரியர். சமுதாய முன்னேற்றம் ராஜாஜி. குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை கூறுவன கூப ராஜகோபாலன். வலுவான கொள்கைகள் சுந்தர ராமசுவாமி. புரட்சியான கருத்துகள் ரகுநாதன். பொருந்தாத சொல்லை கண்டறி. பல்லவர் காலத்து ஓவியங்கள் அல்லாததை கண்டறிக. தஞ்சை பெரிய கோவில். பொருந்தாத சொல்லை கண்டறிக. புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது என கண்டறிக. முள்ளும் ரோஜாவும். அப்போ அவர் எழுதியது சாப விமோச்சனம், பொன்னகரம், கல்யாணி. பொறுத்துக. சிற்பம் காலம் கடவுளர்களின் திருவுளங்கள். பல்லவர் காலம் ராமாயண சிவபுராண காட்சிகள். சோழர் காலம் கண்ணகி சிலை, கொல்லிப்பாவை. 2ஆம் நூற்றாண்டு மனிதர்களின் உடற்கூறுகள். விஜயநகர நாயக்கர் காலம். பிரித்தெழுதுக. நாற்கரணம் 4 கூட்டல் கரணம். சந்திப்பிழையற்ற சொற்களை கண்டறிக. ஒன்றாவது மற்றும் மூன்றாவது. காற்று கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். மூன்றாவது. மேடை பேச்சு மிகுந்த பயனை தரவல்லது. 85. வலுவற்ற தொடர் எது? பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர். கூழ் காணும் விடைகளில் எது சரியானது? ஈ கொடு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. கலை களை, ஆடை நீக்குதல். சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் சுரதா.
கண்டறிக. ஆடல் மகளின் ஓவியம் எங்குள்ளது என்பதை கண்டறிக. பனமலை. சிறப்பு தொடர் நூல்கள். தமிழ்வேலி பரிபாடல், தமிழ்கெழு கூடல், புறநானூறு, கூடலில் ஆய்ந்த ஓன் தீந்தமிழ், திருவாசகம், பண்ணோடு தமிழொப்பாய், தேவாரம். பொறுத்துக. சிறப்பு பெயர்கள் ஆசிரியர்கள். நாடக தலைமை ஆசிரியர் அ. சங்கரதாச சுவாமிகள். நாடகத்தின் தந்தை அ. பம்மல் சம்பந்த முதலியார். தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தவர். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. புரட்சிகரமான நாடகங்களை எழுதி சுதந்திர உணர்ச்சியை பெருக்கியவர். தேப்போ கிருஷ்ணசுவாமி பாவலர். தொடரும் தொடர்பும் தொடர் சான்றோர். புரைதீர் நல்லறம் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ். பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேள் கடலை புகட்டி. ஔவையார். விடை தேர்க. ஓங்கு எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஓங்கு பரிபாடல். விடை தேர்க. இந்நூல் ஒத்த எனும் அடைமொழி பெற்று வருவது ஒத்த பதிற்றுப்பத்து. பேர்தறிதலில் சரியான விடையை தேர்க. நீ நிலம் நீள் நிலம். தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ். சிற்றிலக்கியத்திற்கு பொருந்தாத நூலை காண்க. நீலகேசி. 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல். வாயுறை வாழ்த்து. பட்டியல் 1 பட்டியல் 2. ஓதலில் சிற்றாந்தன். ஒழுக்கமுடைமை வன்மையில் சிற்றாந்தது. வாய்மையுடைமை மேதையில் சிற்றாந்தது. கற்றது மறவாமை இளமையில் சிற்றாந்தது. மெய்ப்பிணி இன்மை. இறுதி வினா. காரியாசான் டேஸ் ஒரு சாலை மாணாக்கராவார். கனி மேதாவியார். கனி மேதாவியார்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.